நம் அண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக யோவான் பதிமூன்று ஒன்றிலிருந்து பதினைந்து முடிய பாஸ்கா விழா தொடங்கவிருந்தது தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார் உலகில் வாழ்ந்த தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார் இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அழகை சீமோனின் மகனாகிய யூதாஸ் ஆரியோத்தின் உள்ளத்தில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்ப செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு இருந்து எழுந்து தம் மேலைய கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டார் பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்க தொடங்கினார் சீமோன் பேசரிடம் இயேசு வந்தபோது அவர் ஆண்டவரே நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார் இயேசு மறுமொழியாக நான் செய்வது என்னது என்று இப்போது உனக்கு புரியாது பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார் பேதுரு அவரிடம் நீர் என் கால் கழுவ விடமாட்டேன் என்றார் இயேசு அவரை பார்த்து நான் உன் காலடிகளை கழுவா கழுவாவிட்டாள் என்னோடு உனக்கு பங்கில்லை என்றார் அப்போது சீமோன் பேதுரு அப்படியானால் ஆண்டவரே என் காலடிகளை மட்டும் அல்ல என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார் இயேசு அவரிடம் குளித்துவிட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும் அவர் தூய்மையாகி விடுவார் நீங்களும் தூய்மையாயிருக்கிறீர்கள் ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார் தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார் அவருடைய காலடிகளை கழிவை பின் தம் மேலுடைய அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவளிடம் கூறியது நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள் நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே நான் போதகர்தான் ஆண்டவர்தான் ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள் நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன் மாதிரி காட்டினேன் சிந்தனை இயேசு சீடர்களின் காலடிகளை கழுவிய செயல் மிகவும் அருமையானது அர்த்தமுள்ளது அது நம் உள்ளத்தை தொடரக்கூடியதாய் அமைந்துள்ளது நாமும் இயேசுவைப் போல் மற்றவர்களின் காலடிகளை கழுவ வேண்டும் என சிலர் எண்ணுகின்றனர் இவ்வாறு செய்வதிலேயே மன நிறைவு அடைகின்றனர் ஆனால் அவர் செய்த செயலையே நாமும் செய்ய வேண்டும் என இயேசு விரும்பவில்லை மாறாக அவரது செயலின் பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அது சொல்லித்தரும் பாடத்தை நாம் கற்று அதன்படி செயல்பட வேண்டும் அப்போது எல்லாம் அல்ல இறைவன் நம்மை இறைவாய் ஆசீர்வதிப்பார் ஆமேன்